படுத்துங்க. இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமி அந்த மதுரை பாண்டவர் தெய்வம் இந்த ஒரு மண்ணுல அது அன்னைக்கு கூட இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கூட இருக்குது.
அப்படியா?
பார்க்கலாம் யார் யார் மேல இருக்கிறாங்கன்னு. வா பார்க்கலாம்.
சரி,
அந்த மதுரை மண்ணுல மதுரை பாண்டிமுனிக்கு முன்னோடியா வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழ்வு, இறந்தால் இருவர் சேர்ந்த இறப்பம் என்று சபதம் எடுத்த சத்தியத்துக்கு நீதிமன்றம் இருக்கிற பொழுது இந்த வேளையில இந்த வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு எங்க?
எங்கே ஓடி வா.
இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன். இந்த வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு வா பார்க்கலாம். வாடா. மதுரக்கட சந்தனமா, மதுரக்கட சந்தனமா, மதுரக்கட சந்தனமா,
ஆ
நான் சண்டால வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரை சேவை கட்டான்.
வெள்ளச்சாமி மதுரக்கடை சந்தனமா
சண்டால ஒத்தக்கடை சண்டால சித்தம்
சேதுபதி சேதுபதி
ஆகா
சண்டால வெள்ளைச்சாமி.
அடக்குடம் அடக்குடு தக்கத்தில தமிழக்கத்தில
வெள்ளையம்மாள் மதுரை பாண்டிமுனி அழைக்கக்கூடிய நேரம். தயவு செய்து யாரும் தூங்க வேணாம். அப்படி தூங்க எழுப்பிடுங்கம்மா. அப்படியே எழுப்பிடுங்க, தயவு செய்து எழுப்பிடுங்க, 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 எழுப்பிடுங்க.
அட குண்டு பயலே, ஒன்னும் எலி போடுங்க கண்ணு, இல்லைன்னா எந்திரிச்சு உட்காருங்க கண்ணு.
ஏயா சரி,
நீ என்னையா சொல்ற?
ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டாங்கப்பா, அதனாலதான் எழுப்பிடுங்க, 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 எழுப்பிடுங்க.
அதுக்குன்னு என்ன
சார்.
எந்திரிங்கன்னு சொல்லு.
அரே ராம்,
ப்ளீஸ் ஹெல்ப் மீ, தயவுசெய்து எந்திரிங்க. எல்லாம் கோச்சிக்காம எந்திரிங்க.
ஆ ஆ ஆ சின்ன
விளையாட்டு விஷயம் இல்லை. நான் யாருக்கு சாமியோடு சொல்ல முடியாது.
அம்மா
பின்னருங்க முன்னேறப்பட்டு மிதிச்சு விடுவாங்க. பாதுகாப்புன்றது
தயவு செஞ்சு
அதான் அந்த
முக்கியமான விஷயம்.
உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் எங்களுக்கு வேணுமா?
வாசல்ல,
ஏன்னா சிவனேன்னு அந்த கோயில் சன்னதியை மறிச்சு படுத்துக்கலாம் எந்திரிக்கம்மா.
கோயில் வாசல்ல வாசல்ல படுத்திருக்காள். எழுப்பிடு எழுப்பிடு
கோயிலில் படுத்துக்கலாம் எந்திரிக்க, எழுப்பிடுங்க.
எழுப்பிடு எழுப்பிடு, போட்டு மிதிச்சு போடுவாங்க.
இல்லைன்னா தண்ணி இருக்குது ஒன்று ஊற்றிடுவோம் பாரு. நாங்கள் விடிகிற வரைக்கும் அப்புறம் குளிர் காய்ச்சல் வந்து உட்காந்துருப்பீங்க. எந்திரிக்க எந்திரிக்க,
எழுப்பிடுங்க.
எந்திரிச்சு உட்காரு. கொஞ்ச நேரம் எந்திரிக்கம்மா. ஏற்கனவே ஹை ப்ரெஷர் பாட்டி நான்.
ஏய் ஆஹா,
தயவு செஞ்சு இப்படியெல்லாம் கத்தாதீங்கடா, காதில் வலிக்குது. எந்திரிக்க, எந்திரிச்சு உட்காருங்கம்மா. ஆமா, யாருக்கு இடையூறு செய்யாதீங்க. கைதட்டி ஆரவரப்படுத்துங்க. ஏன்னா நாங்க பாடுற நாளையும் இவங்க அடிச்சு வாசிக்கிற நாளையும் மட்டும் சாமி வந்துடாது.
கண்டிப்பா
என்னையா நம்ம மக்களும் ஒத்துழைப்பு பண்ணணும். வெக்கப்படாதீங்கம்மா. தெய்வத்தை அழைக்கிற நேரம் எல்லாரும் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க.
மனிதனுக்கு தான் வெட்கப்பட அந்த மதுரை பாண்டிமுனி
உழவ சத்தம் இருந்தாலும் உழவை போடுங்க. உழவை போட எனக்கு வெக்கமா இருக்குதுங்கிறவங்க கைதட்டுங்க. ஆண்கள் எல்லாரும் விசிலடிச்சு ஆரவாரம் செய்வாங்க, இளைஞர்கள் எல்லாம்.
கண்டிப்பா.
ஏன்னா முக்கியம் நீங்க விசிலடிக்கணும் ஐயா. நீங்களே செவனேனா அதிக செல் எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு ஆரவாரப்படுத்துங்க.
ஆ சரி. ஏய்
இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமி அந்த மதுரை பாண்டவர் தெய்வம் இந்த ஒரு மண்ணுல அது அன்னைக்கு கூட இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கூட இருக்குது.
அப்படியா?
பார்க்கலாம் யார் யார் மேல இருக்கிறாங்கன்னு. வா பார்க்கலாம்.
சரி,
அந்த மதுரை மண்ணில மதுரை பாண்டிமுனிக்கு முன்னோடியா வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழ்வு, இறந்தால் இருவர் சேர்ந்த இறப்பம் என்று சபதம் எடுத்த சத்தியத்துக்கு நீதிமன்றம் இருக்கிற பொழுது இந்த வேளையில் இந்த வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு எங்க?
எங்கே ஓடி வா.
இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன். இந்த வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு வா வாக்கலாம் வாடா. மதுரக்கட சந்தனமா, மதுரக்கட சந்தனமா, மதுரக்கட சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவை கட்டான்.
வெள்ளச்சாமி மதுரக்கடை சந்தனமா, ஏய் மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
வெள்ளச்சாமி அடனாந்தைக்கு தீ கள்ளனடா, தீ கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டே வீரனடா.
சாமி தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் தென்னாட்டி
அட எனக்கு யான மடவத்தக்கடோ, யான மடவத்தக்கடோ, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சித்தம்பட்டி
சாமி எனக்கு ஆனமலை வெத்தக்கடை, ஆனமலை வெத்தக்கடை, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சக்கப்பட்டி.
வெள்ளச்சாமி நான் சக்கப்பட்டி எல்லையிலே, ஐயா நான் சக்கப்பட்டி எல்லையில, சக்கப்பட்டி எல்லையில இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் புரந்தே.
சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே இந்த சண்டால வெள்ளச்சாமி சமத்தளவே பிறந்தவன்டா.
வெள்ளச்சாமி அம்மனா உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி சீமையில இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டால வெள்ளச்சாமி உயரமாய் வாழ்ந்தவன்டா.
உசிலம்பட்டி சீமையிலே வெள்ளச்சாமி அடடா மதுரக்கடே கண்ணனுக்கு சந்தனமா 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 மாணவரை வெள்ளச்சாமி சேவை கட்டு சந்தனமா வெள்ளச்சாமிகள் என்னடா என்னடா நாட்டு வெள்ளச்சாமிக்கு என்னடா.
சண்டால சத்தம் சக்கம்பட்டி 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 சமத்தனகரே பிறந்தவனா. யானமலை ஒத்தக்கடை சக்கம்பட்டி எல்லையில நாம் இருந்தாலும்
ஒத்த கடை
பிறந்தாலும் எப்படி சாமி வெள்ளச்சாமி
எப்படி இல்ல அவர் பேர்வகளோட வாழ்ந்தேன். தன தாய்மார்கள் உட்கார்ந்துருக்கிறேன் அம்மா, ஏன் இப்படி இல்லை எதிரியை பார்க்கணும் பாக்குறீங்க?
கொலை போட்டாங்க. கொலை போடாத கை தட்டலாம்ல.
எல்லாம் குலவோட வெக்கமா இருங்க, கையாவது நட்டுங்கம்மா, கொஞ்சம் வெக்கப்படாம ஆரவாரப்படுத்துங்க.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா, கை தட்டு.
ஆரவார சத்தம் இருந்தா தானே அருள் விடும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஆமா,
நீங்க பாட்டில் எங்களை எதிரியை பார்க்கிற மாட்டே பார்க்காதீங்கம்மா, வெக்கப்படாதீங்க. எல்லாரும் மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படும் என்ற அவசியம் இல்லம்மா.
சரி தாயே,
இன்னைக்கு வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை எல்லையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற தெய்வம் அவங்க பேய் விசாது கிடையாதும்மா, கலியுக தெய்வங்கள். அதனால அவங்க அழைக்கிற வேளையில யார் குடும்பத்துல வேணாலும் இருப்பாங்க, ஆனா எல்லாரும் மேலேயும் வரமாட்டாங்க. யார் யார் மேல வரணும்னு விதி இருக்குது, கண்டிப்பா தொட்டு வருவாங்க. அப்படி வர்றவங்களும் இருக்கிற ஆளையும் கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பா ஆரவாரம் பத்தாது ஓடு.
ஏய், அப்படி சக்கம்பட்டி எல்லையில நான் இருந்தாலும் எப்படி ஒரு பேர்வங்களோட வாழ்ந்தவன், எப்படி இல்லாத புகழ் பெற்று வளர்ந்தவனோட தெரியுமா?
பிறந்தாலும் எப்படி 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 எப்படி
எப்படி
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
வெள்ளச்சாமி, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாக வெள்ளச்சாமி ஓவியம்மாள் பிறந்த வந்தா.
வெள்ளச்சாமி நான் செம்பாகி வெற்றெடுத்த, செம்பாகி வெற்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
நான் செம்பாய் விட்டெடுத்த கல்லர் மகே வெள்ளச்சாமி.
அடனா சேதுபதி என்றெடுத்த, சேதுபதி என்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஆமா, இந்த சேதுபதி என்றெடுத்த சேதுபதி என்றெடுத்த செல்ல மகே வெள்ளச்சாமி.
எனக்கு காரக்குட கக்கத்திலே எனக்கு காடக்கொடு கக்கத்திலே, காடக்கொடு கக்கத்திலே, அட கையம்புதான் பக்கத்திலே.
எனக்கு காரக்குடகத்திலே, காரக்குடகத்திலே, எனக்கு கையம்புதாத்திலே.
ஏ நீதி எவ்வளவுதானா இந்த கூட்டத்தில் வாழறிய. அட நான் கமுதாரி கூடெடுத்து, கமுதாரி கூடெடுத்து எனக்கு கள்ளர் மகே ஓடிவாரே.
கவுதாரி கூடெடுத்து, கவுதாரி கூடெடுத்து இன்னைக்கு கள்ளர் மகே ஓடிவாரே.
சாமி அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா சண்டால பிறந்தவனா.
ஒரு மகனா, ஒரு மகனா, சம்பாயிதான் சண்டாளி பெற்றெடுத்த
மகள்
சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த கள்ளர் மகை சண்டாள வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி
அடக்குடம் அடக்குடு கக்கத்திலே தமிழக்கத்திலே கத்திலே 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 அடக்கூடு பக்கத்திலே எனக்கு பக்கத்திலே
பக்கத்திலே.
அவதாரி கூட கள்ளமாக அப்படி காடக்கூடு கபதாரி கட்டை எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வெள்ளியமலை நான் பார்க்க போவையா.
காட்டுக்குள்ள சரிங்க.
அப்படி போகிற வேலையில எம்பிட்டு ஒரு குடி போதையில போவேன் தெரியுமா?
விலகில எம்பிட்டு போத அப்படியா?
வெளியில தெரியாது. இந்த வெள்ளைச்சாமி குடிக்கிறத வெளியில தெரியாது.
எனக்கு தெரியுமியா?
ஆனா குடகுடவா குடிப்பேன்.
ஆமா, தெரியுமா?
நான் குடியா இருப்பேன்னு தெரியுமா? இந்த உடம்புல ஓடுற ரத்தமா இப்ப ரத்தம் தாண்டா ஓடிக்கிட்டு இருக்குது.
அம்புட்டு சாராயமுங்க. அப்படியா?
ஒரு 6 மாசமா. அட கிள்ளியிலே சண்டால சாராயமா எனக்கு சாராயம்மா சாராயம்மா அட கிணத்திலே எனக்கு புரியலையா
சாராயமா சாராயமா கிளியில கிளியில சாராயமா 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 வீடு உனக்கு பொறிகரியா.
சாராயம்மா சாராயம்மா அண்ணனுக்கு சாராயம்மா சண்டால சாராயம்மா சாராயம்மா அட மீறி எனக்கு வருவடா.
சாராயமா சாராயமா வட்டியிலே
சாராயம்மா சாராயம்மா சாராயம்மா.
உனக்கு வருவலடா. பொறுமையா பொறுமையா ஆடிவா.
குடி போதையிலே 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 கட்டழகே வெள்ளைச்சாமி நடந்த
போதையிலே போதையிலே கச்சக்குடி அடடா போதையிலே போதையிலே கட்டழகே சண்டாள
போதையிலே போதையிலே ஒரு மகத்தி ஒரு மகத்தி ஒரு மகத்தி வெள்ளைச்சாமி நடந்த
சண்டாள ஒரு மகத்தி ஒரு மகத்தி ஒரு மகத்தே சண்டாள நடத்தான்.
ஒரு மகத்தி சாராயமாக
கிண்ணியில சாராயம்மா உனக்கு கெளுத்தி மீனு வருகிறீ.
ஆஹா வட்டியில சாராயமாக எனக்கு வாழ மீன் வருவலடா. கிண்ணியில சாராயம், கிழத்து மீன் பொறியில வட்டியில சாராயம்னு இந்த வெள்ளைச்சாமி, ஏய் இந்த வெள்ளைச்சாமி மோசமான குடியாரன்.
ஆ சரி. ஐயோ
அப்படி ஏங்கதையை படிச்சிருந்தாலும் இந்த கொஞ்சம் கூட கொஞ்சம் நவுந்து நில்லுங்க நண்பா.
சரி
அங்கிட்ட பின்னாடி உட்காந்துருக்கோம் சாமி ஆடி வரட்டும் பார்க்கலாம். அப்படி இன்னும் உள்ள ஆளு இருக்குதாம்மா? அந்த படத்தை கூட எழுப்புங்கம்மா.
எழுப்பிடு எழுப்பிடு
தூங்குற எந்திரிக்க, தூங்க போட்டா சாமி இழைக்கிற எந்திரிக்க, அந்த படத்தை கூட எழுப்பிடுமா.
எழுப்பிடுங்கம்மா.